Hello friends, welcome to Journey's Cartoons. இன்னைக்கு நம்ம welcome to Japan Mrs Elf season 1 episode 5 தான் பார்க்க போறோம். இந்த ஒரு எபிசோட் உண்மையிலேயே நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லி அனோசால பாத்திரம் வீடியோக்குள்ள டைரக்டா என்ட்ரி ஆயிக்கலாம். கதையோட ஸ்டார்டிங் சீன்லயே ஃபிளாஷ்பேக் தான் காட்டுறாங்க. அண்ட் ஆக்சுவலாக நான் சின்ன தப்பு பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் வந்த எபிசோட்ல அந்த ஒரு பீஸ்ட் பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக அந்த டிராகனை எழுப்புன அந்த ஒரு பீஸ்ட் பொண்ணு கிடையாது, அது வந்து சின்ன பையன் தான் போல இருக்குது. அண்ட் அந்த பையனோட தாத்தா வந்துட்டு அவனுக்கு ஒரு மேஜிக்கல் ஸ்டோனை கையில் எடுத்து கொடுக்குறாரு. அண்ட் இந்த வகையான மேஜிக்கல் ஸ்டோனெல்லாம் வந்துட்டு இந்த கேட் பீப்புள் மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா இந்த வகையில மேஜிக் ஸ்டோன் எல்லாமே இவங்க கிட்ட மட்டும் தான் இருந்துச்சு. ஆனா அந்த வகையில இந்த மேஜிக் ஸ்டோனாலேயே அவங்க வில்லேஜே அழிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க தாத்தா சொல்லியிருப்பாரு போல இருக்குது. அதை நினைச்சிருந்த சின்ன பையன் இப்ப உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான். கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அண்ட் ஆக்சுவலா ஒரு பிளானை போட்டு தான் வந்திருப்பாங்க. இந்த மாதிரி பேண்டிட்ஸை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும், அதே சமயத்துல அந்த பெரிய மான்ஸ்டரையும் டிஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம ஹீரோ வந்து அந்த பொண்ணை தூக்கணும். ஸோ இந்த பிளானை தான் போட்டுட்டு வந்திருப்பாங்க. அதுக்காண்டி நம்ம ஹீரோயின் வந்துட்டு ஸ்பிரிட் பவரை யூஸ் பண்ணிட்டு டக்குன்னு வந்து இன்விசிபிலிட்டி பவரை யூஸ் பண்ணிடுவா. டக்குன்னு அந்த இடத்த விட்டு மறைஞ்சிருவா. ஆனா அதுக்கப்புறம் ஹீரோவும் வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோயின் வந்துட்டு எனக்கு இந்த வேலையெல்லாம் முடிஞ்சக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு ரிமைனிங் ஸ்டோரி எனக்கு சொல்லித்தா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்க நம்ம ஹீரோ ஓகே சொல்லிட்டு கிளம்புறான். அண்ட் இதுக்கு முன்னாடி அவங்க ஒரு பிளான் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோ வந்துட்டு நான் அந்த பேண்டிட்ஸ் எல்லாம் டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு அதே சமயத்துல அந்த பொண்ணையும் நான் எங்க இருக்கான்னு பார்த்து கண்டுபிடிச்சு அந்த பொண்ணை வந்து தூக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லியிருப்பான். அண்ட் அப்ப மரி சொல்றது என்னன்னா, நான் வந்துட்டு அந்த பெரிய டிராகனை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றேன், நான் ஒரு ஸ்பிரிட் சாசரர், என்னால அது கண்டிப்பா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பா. அண்ட் பிளான் போட்ட மாதிரி நம்ம ஹீரோ வந்துட்டு அங்க இருக்க ஒரு பேண்டிட்டை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா அதே சமயத்துல மரி வந்துட்டு அந்த ஃபயர் லிசார்ட்ஸ் ஆல்ரெடி மண்ணுக்குள்ள நிறையவே பதுக்கி வச்சிருப்பா. அதுல ஒன்னு அட்டாக் பண்ண சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ வந்து சொல்லுவான். ஆனா அதை கேட்டோடனே மரியும் வந்துட்டு அட்டாக் பண்ண சொல்லவும் டக்குன்னு அந்த ஃபயர் லிசார்ட் ஒன்னு அட்டாக் பண்ணும். அதை ஒரு பேண்டிட் பாத்துருவான். அண்ட் உடனே இந்த பெரிய டிராகனும் தண்ணிக்குள்ள இருந்து வெளியே வருது. அதே சமயத்துல அந்த சின்ன பையன், அதாவது அந்த மேஜிக்கல் பீஸ்ட் பையன் வந்துட்டு அவனும் வந்து வெளியே வரான். உடனே மரி வந்துட்டு அங்க இருக்கிற அந்த ஃபயர் லிசார்ட்ஸை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. ஒரு ஃபயர் லிசார்ட் அட்டாக் பண்ணிட்டு மறைஞ்சிரும். அண்ட் இன்னொரு டைரக்ஷன்ல இன்னொரு ஃபயர் லிசார்ட் வெளியே வந்து அட்டாக் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அந்த பெரிய டிராகனை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருப்பா. ஆனா அந்த டைம் இந்த சின்ன பையன் வந்து ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிருவான். அந்த சத்தம், இந்த பெரிய டிராகனு இதை பார்த்து கொஞ்சம் பயந்துருவானா. ஸோ அவங்க தாத்தா பேரை சொல்லிக்கிட்டே பயந்துகிட்டு இருக்க டக்கு நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு போவான். போன உடனே அந்த சின்ன பையன் பயந்துருவான் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு. ஆனா அப்ப நம்ம ஹீரோ வந்து அவன் காலில் ஒன்று நோட்டீஸ் பண்றான். அதாவது ஸ்லேவரி செயின் போட்டிருக்கானுங்க. ஸோ அதை முதல்ல உடைக்கணும் அப்படின்னா இந்த பேண்டிட்ல இருக்க ஒருத்தனால மட்டும் தான் முடியும் அப்படிங்கிறத ஹீரோ புரிஞ்சுக்கிறான். ஆனா அப்ப நம்ம ஹீரோ வந்துகிட்டு அந்த கேட் மாதிரி, அதாவது மேஜிக்கல் பீஸ்டோட லாங்குவேஜ் பேசுறான். உடனே வந்துட்டு எப்படி ஹியூமனால அதை பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் கேட்பான். ஆக்சுவலா வந்துட்டு நிறைய லாங்குவேஜஸ் கத்துக்கிறது அப்படிங்கிறது என்னோட ஒரு ஹாபி. ஸோ அதனால தான் உங்க லாங்குவேஜ் எனக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவான். அப்பதான் அந்த சின்ன பையன் சொல்லுவான், இந்த மாதிரி ஹியூமன்ஸ்னாலே பிரச்சனை தான், அவங்களாம் நிறைய பிரச்சனை வரும், அந்த வகையில தான் எங்களுக்கும் பிரச்சனை வந்துச்சு, அதே மாதிரி தான் என் தாத்தாக்கும் அப்படிங்கிற மாதிரி அவன் தாத்தா நினைச்சு அழுக ஆரம்பிச்சிருவான். ஆனா அப்பதான் நம்ம ஹீரோ உன்னை நான் கண்டிப்பா சேஃபான இடத்துக்கு கூட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அண்ட் அந்த சின்ன பையனும் ஓகே சொல்லிடுவான், நான் உங்க கூட வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ மேல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. ஆனா அந்த சமயம் பார்த்து அந்த பேண்டிட்டோட லீடர்ஸும் மித்த பேண்டிட்ஸும் அந்த இடத்துக்கு வருவாங்க. ஆனா அப்பதான் அந்த பேண்டிட்டோட லீடர் வந்துட்டு ஆக்சுவலா நீ எப்படி தப்பிச்சுங்கிறது இப்பதான் எனக்கு புரியுது, நீ அந்த டெலிபோர்டேஷன் பவர் யூஸ் பண்ணி தான் நேத்து நீ தப்பிச்சு போயிருக்க அப்படிங்கிற மாதிரி கரெக்டா சொல்லிடுவான். அண்ட் அப்புறம் நம்ம ஹீரோ கேட்கறது என்ன அப்படின்னா, இந்த பையன்கிட்ட இருக்க அந்த ஸ்லேவரி செயினை நீ அவுத்து விடணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கு அந்த பேண்டிட் லீடர் இதை நான் பண்ணணும் அப்படின்னா உன் பேக்ல இருக்க அந்த ட்ரெஷர்ஸை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். என் பேக்ல இருக்க ட்ரெஷர்ஸ் உனக்கு தெரியும் அப்படின்னா நீ கண்டிப்பா வந்துட்டு ஏதோ ஒரு ஸ்கில்ல பயன்படுத்துற, அப்போ உன் ஸ்கில் டிடெக்ஷனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்டுட்டு சடனா போயிட்டு அவங்க கிட்ட இருக்க அந்த சீலை உடைச்சிருவான். அதாவது சீலோட கீயை உடைச்சிருவான். சோ அது மூலியமா அந்த சீலும் உடைஞ்சு போச்சு, அதாவது ஸ்லேவரி செயின் உடைஞ்சு போச்சு. அண்ட் உடனே நம்ம பீஸ்ட் ஸ்டைல், அதாவது அந்த சின்ன பையன் கிட்ட போயிட்டு நம்ம ஹீரோ தான் சொல்லிடுவான். சொன்னதுக்கு அப்புறம் வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருவான் இவனுங்க கூட. அண்ட் அந்த சின்ன பையன் எங்கன்னு பார்த்தா அந்த சின்ன பையன் எஸ்கேப் ஆயிருப்பான். அப்பதான் நம்ம ஹீரோ வந்துட்டு இல்லூசரி ஸ்வாட்ஸ்மேன் டெக்னிக்கை யூஸ் பண்ணிருப்பான். அது எந்த மாதிரி டெக்னிக் அப்படின்னா அது வீக்கான பர்சன்ஸ் தான் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, அப்ப அந்த சின்ன பையன் இது நீங்க வீக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். சரி நீ பத்திரமா கீழே இறங்கிட்டு நான் போய் ஃபைட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்ல, என் பேர் மியூவி அப்படின்னு அவன் சொல்லுவான். என் பேர் காசுகிஹோன்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு அவனும் ஃபைட் பண்ண போறான். அண்ட் சில டைம் டெலிபோர்டேஷன், சில டைம் இல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணிட்டு இருப்பான். ஒரு சமயத்துல வந்துட்டு நம்ம மரி கிட்ட பேச ஆரம்பிப்பான். இந்த மாதிரி இங்க பிளான் பண்ணி தான் போயிட்டு இருக்கு, அங்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க மரியும் வந்துட்டு பிளான் பண்ணி தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. ஆனா அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த பேண்டிட் லீடரை பாக்குறான். அவன் வந்துட்டு பாக்குறதே கொஞ்சம் சஸ்பீஷியஸா தான் இருக்கான். ஏன்னு பார்த்தா அவன் எதுவுமே பண்ணாம அமைதியா நிக்கிறான். அவனை சுத்தி ரெண்டு பேர் இருக்கானுங்க. சோ என்னன்னு புரியல அப்படிங்கிறப்ப டக்குன்னு அந்த பேண்டிட் லீடர் வந்து அவனோட டிடெக்ஷன் ஸ்கில்ல யூஸ் பண்ணி மரி எங்க இருக்கான் அப்படிங்கறத கரெக்டா கண்டுபிடிச்சிடுறான். சோ மரி கிட்ட ரெண்டு பேர்த்தையும் அனுப்பிடுறான். உடனே அவனுங்க ரெண்டு பேரும் மரியை கொல்றதுக்காக போக டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் போட்டு தள்ளுறதுக்காக டெலிபோர்ட் ஆகி அந்த இடத்துக்கு வருவான். இப்படி எனக்கு நடக்கும்னு கண்டிப்பா தெரியும், இதுக்காண்டி தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேண்டிட் லீடர் வந்து டக்குன்னு வந்து ஃபயர் அட்டாக் பயன்படுத்துவான். அண்ட் இந்த ஃபயர் அட்டாக்ல வந்துட்டு நம்ம ஹீரோக்கு எந்த விதமான பாதிப்பும் வரல. பட் அவன் ஆட்கள் ரெண்டு பேருமே இப்ப இறந்து போயிட்டானுங்க. அண்ட் அப்பதான் நம்ம ஹீரோக்கு புரியுது இவனால வந்து மேஜிக் அட்டாக்கும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அப்பதான் அந்த பேண்டிட் லீடர் சொல்லுவான், இந்த மாதிரி எங்க டெலிபோர்ட் ஆகுற அப்படின்ற மாதிரி தெரிஞ்சா போதும், நான் அசால்ட்டா போட்டு தள்ளிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அண்ட் டக்குன்னு பார்த்தா அந்த பேண்டிட் லீடர் வந்துட்டு மியூவியை வந்துட்டு பிடிச்சி வச்சிருக்கான். ஸோ இப்போ நீங்க வந்துதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஹீரோவை மிரட்டுவான். ஸோ நம்ம ஹீரோக்கு வேற வழி இல்லை அப்படிங்கிறதுனால மியூவி கிட்ட போவான். அண்ட் அதுக்கப்புறம் தான் நம்ம பேண்டிட் லீடர் சொல்லுவான், உனக்கிட்ட ஒரு வெயிட் லிமிட் இருக்கு, அதாவது உன் டெலிபோர்டேஷன் ஸ்கில்லுக்கு ஒரு வெயிட் லிமிட் இருக்குங்கிறதுனால தான் இப்போ இந்த மியூவியை வந்துட்டு உன்னால தூக்கிட்டு போக முடியல அப்படிங்கிற மாதிரி கரெக்டா சொல்லிடுவான். ஸோ அதனால உனக்கும் வேற வழி இல்லை, நீனும் அந்த கத்தியை கீழே போட்டு சரண்டர் ஆயிடு அப்படிங்க. டக்கு நம்ம ஹீரோ கத்தியை கீழே போட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பான். என்னன்னு பார்த்தா நீ சொன்ன மாதிரி எனக்கு வெயிட் லிமிட் இருக்கு, ஆனா இப்போ இல்ல, ஏன்னா கத்தி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மூவியை தூக்கிட்டு எப்படியோ டெலிபோர்ட் ஆயிடுறான். பட் ரொம்ப தூரத்துக்கு போக முடியாதனால மணல்ல விழுந்துடுறான். சேஃப்டியா தான் இருப்பான். அடுத்த பேண்டிட்ல இருக்க எல்லாருமே அட்டாக் பண்ண டக்கு டக்குன்னு நம்ம ஹீரோ வந்து ஷார்ட் டெலிபோர்டேஷன் பண்ணிட்டு இருப்பான். சடனா பார்த்தா வந்துட்டு அந்த இடமே வந்து ஒரு மாதிரி அதிர ஆரம்பிக்கும். என்னன்னு பார்த்தா மண்ணுக்கடியில இருந்த அந்த மான்ஸ்டர் வெளியே வந்து ஆரம்பிச்சிரும். அண்ட் வெளியே வந்தோடனே அந்த பேண்டிட்ஸ் எல்லாத்தையுமே அட்டாக் பண்ணிடும். பட் நம்ம ஹீரோவையும் மூவியும் எதுவுமே பண்ணாது. அண்ட் ரொம்ப நேரம் பொறுமையாவே இருக்கும். அப்ப நம்ம ஹீரோ மனசுல ஓடுறது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த இடத்துல நான் செத்து போயிட்டேன் அப்படின்னா நான் ஜப்பானுக்கு போயிடுவேன். பட் வந்துட்டு மரி என் கூட வரமாட்டா, ஸோ அது நான் விடவே மாட்டேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் வந்து எப்பவுமே விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அண்ட் சடனா அந்த மான்ஸ்டர் வந்துட்டு அதோட டென்டக்கல்ஸை வெளியே விட்டு அந்த மேஜிக்கல் ஸ்டோனை கேக்குது. அண்ட் அப்பதான் மியூவிக்கு ஒரு விஷயம் புரியுது. அவங்க தாத்தா ஆக்சுவலா சொல்லியிருப்பாரு, அவங்களோட மேஜிக்கல் ஸ்டோன் வந்து ஒரு கிரியேச்சருக்கு சொந்தமானது. ஸோ அந்த மேஜிக்கல் ஸ்டோன் எடுக்கிறதுக்காக அந்த கிரியேச்சர் வந்து வந்து அவங்க வில்லேஜ் அட்டாக் பண்ணிருக்கு. அதனால அவங்க வில்லேஜ் மக்கள் எல்லாருமே வந்துட்டு மறைந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. மனுஷங்கள்ட்ட இருந்தும் மறைஞ்சு வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கிரியேச்சர்ஸ் இருந்தும் மறைஞ்சு வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால மியூவி வந்துட்டு இந்த இடத்துல அந்த கிரியேச்சருக்கு தான் இந்த மேஜிக்கல் ஸ்டோன் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நான் நிறைய தடவை சமன் பண்ணதுக்கு மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரியேச்சர் ஸ்டோனை தூக்கி கொடுக்குறான். ஆனா அந்த மேஜிக்கல் ஸ்டோனை எடுத்துட்டு திரும்ப அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகுது. அதுக்கப்புறம் அந்த போனோட இடத்த பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒரு அண்டர் கிரவுண்ட் மாதிரி கிரியேட் ஆயிருக்கு. ஆனா ஆக்சுவலா பார்த்தோம்னா அது ஒரு சீக்ரெட் பிளேஸ் போல இருக்குது. ஸோ அந்த சீக்ரெட் பிளேஸ் இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. அண்ட் மாதிரி அந்த இடத்துக்கு வருவா. வந்த உடனே மியூவியை பார்த்துட்டு இது ரொம்ப புசு புசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மியூவியை போட்டு பயங்கரமா கொஞ்சம் ஆரம்பிக்க மியூவியால தாங்க முடியல, அவனும் கத்திக்கிட்டு இருப்பான். ஆனா அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த அண்டர் கிரவுண்ட் மேட்டரை பத்தி அந்த ஊர் மக்கள்கிட்ட சொல்றான். ஸோ அதுக்கப்புறம் அந்த கமாண்டர் வந்து ஸ்பாட்டுக்கு வராரு. ஸோ இந்த அண்டர் கிரவுண்ட் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த பேண்டிட்ஸ்னால நிறையவே தொல்லை வந்துகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வருத்தப்படுவாரு. அதையும் தாண்டி மியூவியை வந்து இனிமேல் நாங்களே பாத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பொறுப்பு அந்த இடத்துல வந்து சொல்லிடுவாரு. ஏன்னா மியூவி எங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாரு. ஆனா அதையும் தாண்டி இந்த அண்டர் கிரவுண்ட் மேட்டரை பத்தி நம்ம ஹீரோ வந்து இந்த கமாண்டர் கிட்ட சொல்றப்ப அவர் சுத்தமா நம்பவே இல்லை. பட் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. அண்ட் இந்த அண்டர் கிரவுண்ட் மேட்டர் வந்துட்டு ஒரு நல்ல விஷயத்தை தருமா இல்ல இது ஒரு பெரிய ஆபத்தான விஷயமா அப்படிங்கறத நம்ம பொறுத்து இருந்தா அதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கமாண்டர் சொல்ல, இது எதுவா இருந்தாலும் எனக்கு சாதகமானதான், நான் எப்படினாலும் பிரிச்சு மேய தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ மனசுல நினைக்கிறதோட இந்த எபிசோட முடிக்கிறானுங்க. இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போயிடுங்க. Comment section are free, so தாராளமா சொல்லுங்க. ஆனா அதையும் தாண்டி இந்த அருமையான சீரிஸை வந்து நீங்க கண்டினியூ பண்ணி பார்க்கணும், நான் போற வீடியோஸ் உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு வரணும் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஃபர்தராகவும் நிறையவே சீரிஸ் வந்து நல்லாவே இருக்குங்க. அது எல்லாத்தையும் போடுறேன். அதாவது அனிமே சீரிஸ் சொல்றேன். அண்ட் நல்லாவே இருக்கும், உங்களுக்கு பார்க்கவும் பிடிக்கும், ஒரு ஃபீல் குட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி ஆக்ஷனும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலந்து கலந்து நம்ம வந்து அனிமே சீரிஸ் அப்லோட் பண்ண போறோம். ஸோ அதனால வந்துட்டு நீங்க பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.